வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு வழியாக வந்து ஒரு விஷயத்தை என்னைய பண்ண வச்சிட்டீங்க. அதை வந்து நான் இப்போ காட்டவா வேணாமா, இல்லை நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இல்லை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் முன்னால் வந்து இப்போ நான் காட்ட போகிறேன். எனக்கே ஒரு மாதிரி இல்லை இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சூர்யா வந்து என்னை வந்து மீசையவே எடுக்கக்கூடாது. முதல் விஷயத்தை சொல்லிக்கிறேன். நான் எதுக்கு மூக்கில் கை வச்சிருக்கேங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியுமா தெரியலையாங்கிறது தெரியல. பல பேர் நேற்று சாயங்கால லைவை பார்த்தீங்களா பார்க்கலையான்னு தெரியலை. அவங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம். எங்கள் அம்மா மேலே சத்தியமாக இனிமேல் யூடியூப்புக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோவில் நான் சொன்னேன்னு சொல்லி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு. நான் அப்படி சொல்லவே இல்லையே, எங்கள் அம்மா மேலையெல்லாம் நான் சத்தியம் பண்ண மாட்டேனே அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொன்னேன். அப்போ அந்த மீடியா கேம்ங்கிறவன் இல்லை 25வது செகண்டில் நீ வீடியோ போட்டு ஆரம்பத்திலேயே சொல்லிட்ட, நீ வந்து உண்மையிலேயே சொன்ன, நீ வேணா போய் வீடியோ பாரு அப்படின்னு சொல்ல, பந்தயம் வைக்கிறியான்னு சொல்லி கேட்டேன். சரிடா வைடா பந்தயம், என்னடா பந்தயம் அப்படின்னு கேட்டேன். மீசை எடுக்கணும் அப்படின்னா. ஏற்கனவே ஒரு தடவை அப்படிதான் ஏதோ ஒரு இதுக்கு யூடியூப்புக்கு வரவா வேணாமான்னு ஓட் போடல, நான் தோத்ததுக்கு நான் மீசை எடுத்திருந்தேன். இது எனக்கு புதுசு இல்லை, இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவை மீசை எடுத்திருக்கேன். நீங்களும் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த வட்டம் வந்து நான் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். எங்கள் அம்மாவை பற்றி அப்படிலாம் சத்தியம் பண்ணலையே நான் அப்படிலாம் நான் சொன்னேன், ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். ஆனாலும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 40-45 பேர் அந்த இடத்த கட் பண்ணி கட் பண்ணி எனக்கு வீடியோவை அனுப்பிட்டீங்க. அது போக பந்தயத்துலேயும் நான் தோத்துட்டேன். சரி மீசை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நேற்று நைட்டு கேட்டதுக்கு சூர்யா சொல்லிட்டா, இந்த நேரம் வேணாம், நைட் நேரம் மீசை எடுக்கக்கூடாது, அது குடும்பத்துக்கு ஆகாது, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னவ, சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். நைட்டு 10 மணிக்கு மீசை எடுக்கலை. உங்களுக்கும் சொன்னேன், நாளை காலைல 8 நிமிஷம் வீடியோ போடும்போது மீசை எடுத்துகிட்டு வர்றேன்னு சொல்லி சொன்னேன். வாஸ்தவம் தான். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சுன்னா, இவளுக்கு வந்து நான் மீசை எடுத்துட்டேன்னா என்கிட்ட வந்து எப்படி அந்த ஒரு இதுக்கு எதுக்கு மான் வேட்டைக்கு நான் வந்து ஐயோ உன்னைய வந்து மீசை இல்லாமல் எனக்கு பார்க்கறதுக்கு சகிக்காது, ஏற்கனவே மீசையோடு இருக்கும்போதே எனக்கு எதுவும் தோண மாட்டேங்குது, இதில் நீ மீசையை வேற முழுசாக எடுத்துட்டேன்னா என் பக்கத்திலே நீ நெருங்காத அப்படின்னு சொல்லி ஒரு புது பிரச்சனையை நைட்டு கிளப்பி விட்டா. நாங்கள் நேற்று நைட்டு தூங்கும்போது 2:30 மணி ஆக்சுவலாக. சரி ரைட்டு ஓகே பார்த்துக்கலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலையில் ஏதாவது சொல்லி கூட நான் சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல. ஆனால் காலையிலேயே பார்த்தா வரிசையாக வாய்ஸ் மெசேஜு, ஃபோனு, என்ன மாமா மீசை எடுத்துட்டீங்களா, எங்கள் மீசை எடுத்த உங்களுடைய ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நாங்கள் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு குடும்பம் என்னென்னா, நான் மீசை எடுக்கிறேன்னு சொல்லி இது வரைக்கும் சொல்லி ஒரு தடவை கூட எடுக்காமல் விட்டதே கிடையாது. சரி அதே மாதிரி இந்த தடவையும் நம்ம சொல்லியிருக்கோம், மீசை எடுத்துருவோன்னு சொன்னால் பிரச்சனை வேற மாதிரி போகுது. இவ உட்காந்துக்கிட்டு என்கிட்ட வரமாட்டேன் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு மனசுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிருச்சு. ஐயா என்னடா ஒரு மீசைக்காக என் கூடவே வர மாட்டேங்கிறா, எதுவும் பண்ண மாட்டேங்கிறா வைக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி ஒரு மன விரக்தியில இருந்தேன்.
டேய் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா இல்லையா? இப்பதான் நீ போன் பேசுவியாப்பா? இப்ப பாருங்க பிரச்சனை, நான் வந்து வீடியோ போடும்போது தான் எல்லா பஞ்சாயத்தும் வரும். சரி, இப்ப நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, நான் எடுத்திருக்கேன்னா நேற்று வந்து என்னுடைய ரசிகர்கள் சில பேர், அதாவது அண்ணே நீங்க வந்து மீசை எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. ஏய் இந்தாப்பா, ஏ சூர்யா இல்லையா? நான் என்ன சொல்றேன், அவ போன் பேசிக்கிட்டே எனக்கு போயிட்டா போல. இந்த அம்மா வாசல் நின்று வீட்டு வேலை பார்க்குறவங்க கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அதில் வந்து 80% பேர் நீங்கள் என்னை மீசி எடுக்க சொன்னீங்க, 20% பேர் வந்து மீசி எடுக்க வேணாண்டீங்க. சரி, இப்போ ரொம்ப பேர் ஆர்வமாக இருப்பீங்க, நான் எடுத்துடுறேன் கையை. ஏன்னா ரொம்ப நேரமாக வந்துக்கிட்டு என்னடா அவன் மீசை எடுத்தானா எடுக்கலையா, அண்ணன் எடுத்தாரா எடுக்கலையான்னு சொல்லி ரொம்ப பேர் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுக்காகவே எடுத்துடுறேன். எடுத்துட்டு தொடர்ந்து மீதியும் பேசுவோம். நான் எதுக்காக நான் இப்படி இருக்கேன், இப்போ நான் இப்படி இப்போ கையெடுத்த உடனே ஒரு தோற்றத்தில் இருப்பேன், அது ஏங்கிற காரணத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகேவா? ரெடியா? 1 2 3. எப்படி இருக்கு பார்த்துக்கங்க. இது வந்து போங்காட்டம் அப்படிம்பேன் மீடியா கேமோ இல்லை வந்து கமெண்ட் போடுறவங்களோ இப்போ வருவாங்க வந்து, மாமா இதெல்லாம் போங்காட்டம், என்ன நீ மீசையை முள்ள ஃபுல்லாக வந்து சிரைச்சிக்கிறேன்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து லேசாக வந்து ஒரு 10% 20% மீசையை வச்சிருக்க அப்படின்னு சொல்லி இப்போ கேட்பாங்க. அதுக்கு வந்து நான் என்ன காரணம் சொல்கிறேன் அப்படின்னா, 80% பேர் வந்து மீசை எடுக்க சொன்னீங்க, 20% பேர் வந்து மீசை எடுக்க வேணான்னு சொன்னீங்க. ஸோ வந்து அந்த 20% பேரோட ஆசைக்காக நான் லேசாக, அதாவது சுத்தமாகவும் மழுங்க எடுக்காமல், அதே நேரம் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியவும் நான் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு 80%லேருந்து 90% வரைக்கும் மீசையை நான் எடுத்துட்டேன். இது வந்து போங்கு கிடையாது, இது வந்து ஒரு மனசாட்சிப்படி நான் நடக்கிறேன். ஏன்னா இத்தனை தடவை வந்து மீசை எடுனா முழுக்க முழுக்க எடுத்துட்டேன். இந்த வட்டம் நீங்கள் சொன்னதுக்காக என் ரசிகர்கள் சில பேர், என் தங்கச்சிங்க, அண்ணே சுத்தமாக எடுக்காதீங்கண்ணே, லேசாக ஒரு 10% மீசை இருக்கட்டும், ட்ரிம் பண்ணுங்க, ஃபுல்லாக 0.5ல வச்சு ட்ரிம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனால் வந்து இந்த அளவுக்கு ட்ரிம் பண்ண மேனிக்கு இருக்கேன். இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இல்லை நீங்கள் முழுசாக தான் மீசையை எடுத்தே ஆகணும்னா கமெண்டில் போடுங்க. நான் வந்து சாயங்காலம் 6 மணி லைவ்ல வரும்போது இந்த இதையும் எடுத்துட்டு முழுக்கட்டின்னு வர்றேன். அதுக்கு நான் தயார் தான். என்னை நீங்கள் அவமானப்படுத்தணும், கேவலப்படுத்தணும், இதில் குளிர் காயணும்னு சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து அப்படி கமெண்ட் போடுவாங்க. ஆனால் உங்கள் மனசாட்சிப்படி சொல்லுங்கள், நான் இந்த அளவுக்காவது மீசையை வச்சுக்கிறதா இல்லை இதையும் எடுத்துடுறதா? அதுதான் இப்போ உங்கள்கிட்ட நான் கேட்குற கேள்வி. 6 மணிக்குள்ளே சொல்லுங்கள், இருக்கிறதையும் எடுத்துடுறேன்.
என்ன கூப்பிட்டியா?
உன்னைய தான் கூப்பிட்டேன்.
எதுக்கு?
இந்த மீசையை வந்து இந்த கொஞ்சமாவது இருக்கட்டுமா இல்லை வேணாமான்னு கேட்குறேன்.
அப்படியே நான் சொன்னோன்னா நீ அப்படியே நட்டமா நின்ற.
உன்னைய கேட்கல, கமாண்டு போடுறவங்க.
அவங்க கேட்டா அப்புறம் என்னைய கூப்பிடுற? நான் தான் போய் அங்க ரோட்டு முனையில உட்காந்துட்டேன். நான் தெரு ஒண்ணுக்கு தான் போனேன், அதையும் அனுப்பிட்டேன். இனிமே வீடியோ
இங்க வாப்பா, நான் சொன்ன வந்த விஷயத்த ஒரே ஏய் என்னங்கிறத இப்போ ஒரு பேசுனா இப்போ பேசுறதுக்கு பதில சொல்லுப்பா.
ஏன் போங்கிட்டு
நான் கமாண்டில் வந்து இப்போ கேட்க போறேன். 20% மீசை வச்சிருக்கேன், இதையும் எடுத்துறவா?
நீ எடுத்தே இருக்கலாமே, இது எதுக்கு வச்சிருக்க? ஒரு ரெண்டு வலிப்பு, ஒரே வலிப்பு தான் இது. இதுக்கு பேர் வந்து உனக்கு மீசாயா?
நீ தானே மொத்தத்துக்கு மீசை எடுத்தா என்கிட்ட வராதன்னு சொல்லி சொன்ன. அதுக்காக அதையும் சொல்லிட்டேன் நான். இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, மீசை இருந்தா அவளுக்கு வந்து மீசை இருந்தா தான் என்கிட்ட வருவாளாம், மீசை இல்லைன்னா என்னை பார்க்கறதுக்கு அவளுக்கு வந்து பிடிக்கலையா, அதனால தான்டா லேசா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ அவங்கள நான் என்ன சொல்றேன்னா, கமாண்ட்ல அவங்க போடட்டும்.
இதுவே இப்ப லேசா வச்சிருக்கியா இல்லையா? வரைஞ்சிருக்கியா?
சத்தியமா இருக்குடா, இருக்கா இல்லையா? நான் இன்னொன்னு சொன்னேன். அந்த பழைய காலத்துல இந்த ஜெமினி கணேசன் படத்துல எல்லாம் வரும் பார்த்தீங்களா, பென்சில்ல கோடு போட்ட மீசை, அதை மாதிரி கூட நான் வந்து மொத்தமா எடுத்துட்டு வரைஞ்சுக்கிறவாப்பான்னு கேட்டேன். அது வேணா, நல்லா இருக்காது, ரியாலிட்டியா வந்து மீசை இருக்கட்டும். அதான் 80% பேர் வேணான்ட்டாங்க, 20% தங்கச்சிங்க வைக்க சொன்னாங்கல்ல, அப்ப அதுக்காகவாவது ஒரு 10-20% மீசை இருக்கட்டும் சொல்லி சொன்னா, அதுபடி வச்சிருக்கேன். இப்போ அவங்க நான் கமெண்ட்ல கேட்குறேன். சப்போஸ் இன்னொன்னு சொன்னேன், அதையும் சொல்லிடவா? 5000 பேர் இந்த லைவ்ல இந்த 8 நிமிஷம் வீடியோவுக்கு கமெண்ட் போட்டா மொட்டை அடிச்சுக்கிறேன் இருக்கேன். என்ன செய்ய,
மொட்டை அடிப்பாங்க, மொத்தமா வெட்டிக்க, வேலை முடிஞ்சிச்சு, யாருக்கும் தொல்லை இல்லை.
தலையவே எடுத்துறவா?
ஏய், கீழே உள்ளதை வெட்டி முடிச்சு வச்சிருந்தேன்.
ஆ, என்ன உனக்காக உன்னுடைய இதுக்காக வந்து நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடணுமா?
ஏன் உன் மீச கொஞ்சம் மண்டையில மசுரம் கொஞ்சமா எதுக்கு வெட்டிக்கிட்டு இருக்க? அது இருக்கிறனால தானே பிரச்சனையே.
வாழ்க்கைன்னா ஒரு சேலஞ்ச் இருக்கணும், வாழ்க்கைன்னா ஒரு த்ரில்லிங் இருக்கணும்.
எது இதுக்கு பேர் சேலஞ்சா? அந்த முளைக்கிற மசுரை வெட்டுறதுக்கு பேர் சேலஞ்சு.
அப்புறம் காதை வெட்டிக்கிறவா?
அதுக்கு என்ன பேசிக்கிட்டே இருக்கும்போது டேய் நான் உங்களை நினைச்சு கையில கிழிச்சுக்கிறேன்டான்னு சொல்லி கிளி, அதான் சேலஞ்சு.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
எதுக்கு இல்லைன்னா இன்னொரு சேலஞ்சு நான் உனக்கு சொல்லவா?
ஆஹா, நான் சொல்றது சொல்லு.
ஒரு நைட்டு உங்க அம்மா வீட்டுல நீ தூங்கணும்.
ஏன் இதுல என்ன இருக்கு? தாராளமா தூங்குவேன். ஏன் எங்க அம்மா வீட்டுல என்ன?
அத சேலஞ்சா விடு.
இல்ல இல்ல, எனக்கு என்ன பயமா எங்க அம்மா வீட்டுல தூங்க?
அப்படியா? இதுக்கு பேசாம நீ அதையே பண்ணிருக்கலாமே.
தாராளமா தூங்குவேன். டேய், இவ என்ன சொல்றா, எங்க அம்மாவோட என்னைய பல தடவை நான் எங்க அம்மா வீட்டுல போய் தூங்குறேன்னு சொல்லுவேன். தேவையில்லாம, ஏன்னா இவளுக்கு இவளுடைய சேஃப்டிக்காக அங்கெல்லாம் போகாத, அங்க போய் தூங்குனேன்னா உனக்கு நைட் நேரம் உங்க அம்மாவோட ஆவி அங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கு, ஆத்மா அங்க சுத்துதுன்னு நீ சொல்லல.
இத நான் சொன்னேன்.
உங்க அம்மா வீட்டுல போய் ஒரு நாள் நீ படுத்து தூங்குன்னு சொல்லல.
ஆத்மா உட்கார்ந்து ஏய், சுத்துறது உங்க அம்மா தானே, பேயா பிசாசா உங்க அம்மா தானே.
ஆமா.
அப்புறம் நான் எப்படி சொல்லுவேன்? நீ என்ன எல்லாத்தையும் போய் போயா சொல்லிருக்க?
ஏய், இங்க இதுல நீ சத்தியம் பண்ண வைக்காத.
பேய் வந்து
உங்க அம்மா வீட்டுல நீ போய் ஒரு நாள் நைட்டு படுத்து எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லி நீ பயமுறுத்தல.
எப்ப உங்க அம்மா வீட்டுல படுத்து எழுந்திரிச்சு வந்தானே சொன்னேன்.
நீ ஏற்கனவே நீ சொல்லல. நான் என்ன சொன்னேன், நான் சுமி வீட்டுக்கு போக மாட்டேன், எங்க அம்மா வீட்டுல கூட போய் படுத்து தூங்குறேன்னு சொன்னதுக்கு நீ போய் உங்க அம்மா வீட்டுல போய் படுத்து தூங்கிரு பார்ப்போம் ஒரு நாள் நைட்டு பயம் இல்லாம அப்படின்னு சொல்லி சொல்லி என்னை பயமுறுத்துனது யார்? நீ தானே. கொஞ்சம் யோசிச்சு பாரு, என் மேல ஏதாவது தப்பு இருக்கா? அப்ப இருந்தே வந்து இந்த வேப்ப மரத்துல இந்த ஒரு இதுல பாட்டு கூட வருமே, வேப்ப மர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க ஒரு பாட்டு ஞாபகம் இருக்கா?
நீ போய் உங்க அம்மா வீட்டுல தூங்கு.
அதை மாதிரி நீ என்ன பண்ணனா, நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் தூங்குறேன்னு சொல்லும் போது பூரா, அங்கேயா போய் தூங்க போறியா, சரி சரி நீ போய் தூங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி நீ என்னை பயமுறுத்தினதே கிடையாது. கொஞ்சம் உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு.
சரி, அப்படி சொன்னாலும் எங்க அம்மா தானே அது.
இப்பயுமே நீ ஏன் சேலஞ்சு விட்ட? உங்கள் அம்மா வீட்டில் போய் ஒரு நாள் நைட்டு படுத்து தூங்குறேன்னு சொல்லி சொல்லுனா,
ஐயா சும்மா இருந்துட்டானே, உன்னை என்ன பயமுறுத்த போற? உங்க அம்மா தானே, போ போய் தூக்கிட்டு வா, போ போய் நைட்டு தூங்கிட்டு காலைல 6 மணி எந்திரிச்சு
ஆ ஏன் அதுக்குள்ளே நீ எதுவும் வேறு பிளான் போட்டியா?
போ.
பிளான் பி எதுவும் இருக்கா? ஆப்ரேஷன் பி? இல்லை நான் கேட்குறேன்.
கத்தி மாதிரி தான் போகுது உனக்கு.
இல்லை நீ இது என்ன சேலஞ்சா இதெல்லாம்? நான் போய் ஒரு வாரம் கூட எங்கள் அம்மா வீட்டிலே படுத்திருப்பேன், அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு இருக்கவா?
அதை செய். 10 மணி இல்லை இவன் போட்டுட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டு காலைல எந்திரிச்சு வாங்க.
சரி இப்போ நான் விஷயம் என்ன சொல்லியிருக்கேன்னா, 6 மணி லைவில் வரும்போது வர்றேன். இப்படியே இப்போ இந்த கமெண்டில் போடுவாங்க, என்னைய வந்து மீசை இப்படிலாம் போங்காட்டம் ஆடாத, முழுசாக மீசை எடுத்துகிட்டு வந்தால் தான் நாங்கள் நம்புவோம், நாங்கள் அப்போ தான் ஒத்துக்குருவோம், இதுனா இல்லைன்னா இதை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம்னா, ஏன்னா சாயங்காலம் 6 மணி லைவுக்குள்ளே இந்த மீசையும் எடுத்துறவா? சொல்லு, உன் கருத்து என்ன?
எனக்கெல்லாம் தெரியாது. நான் சொல்றேன் ஒரே விஷயம் தான், மீசை இல்லைன்னா எதையுமே நினைக்காத, அப்படியே ஓடிடு.
அப்புறம் நீ தானே வரமாட்டேன், உன் கூட வந்து எதுவுமே இல்லை.
அவங்களுக்காகவே ஓடிடு, அவங்களுக்காகவே இருந்துக்க. உங்க அம்மா வீட்டுல இருந்துக்க, இங்க வராத. உனக்கு சோறு வேணா கூட நான் கொடுக்கணும் இல்லையா, சாப்பிட்றதா வந்து சாப்பிட்டு கிளம்பி போயிரு.
சரி
இங்க இருக்க கூடாது, என் முன்னாடி நீ இருக்க கூடாது.
இல்லை நான் என்ன கேட்குறேன், இதை என்னைய பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? அலைகள் ஓய்வதில்லை கார்த்திக் மாதிரி இருக்குது.
ஓ ஏய், அப்புறம் அவங்க எல்லாம் கமாண்ட்ல தான் சுத்துறாங்க.
ஒரு பக்கம் பார்த்தா ஷாருக் கான் மாதிரி இருக்கேன், ஒரு பக்கம் பார்த்தா நாகார்ஜுன் மாதிரி இருக்கேன், மம்முட்டி மாதிரி இருக்கேன். இதுக்கு மேலே ஒரு அழகை நான் வந்து நீ வந்து தேடினாலும் கிடைக்க மாட்டேன்.
மம்முட்டி மாதிரி இருந்துட்டு நீ மம்மூட்டியா? வேண்டாம், கமாண்ட்ல அவங்க சுத்துறாங்க கண்ணுக்கு தெரியாம. அப்புறம் எனக்கு ஆத்திரம் வந்துச்சுன்னா அப்புறம் நான் ஏதாவது சொல்லி கொடுப்பேன். அப்புறம் ஏதாவது ஒண்ணு அது ஒண்ணுதான் வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு திரியிறேன்னு பார்த்தா அதையும் திறந்துக்கிட்டு எப்படி உட்காந்துருக்க?
ஒரு ஆம்பளைக்கு வீரம் வந்து மீசை மாத்திரம் பெருசாக வச்சுட்டா பத்தாது, வேற எல்லாத்துலேயும் இருக்கணும்.
சரி, அப்ப நீ ஆம்பளை இல்லைங்கிறியா?
நான் ஆம்பளை தான், மீசை இல்லாட்டினாலும் நான் ஆம்பளை தான். என்னை தேவையில்லாமல் சீண்டக்கூடாது. இப்படித்தான் வரலாறு படத்தில் அஜித்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அஜித் என்ன பண்ணார் தெரியுமா அந்த படத்தில்? ஆட சொன்னால் ஆடி காட்டலாம், பாட சொன்னால் பாடி காட்டலாம், ஒருத்தனை ஆம்பளையே இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு வருவார். ஞாபகம் இருக்கா?
நீ பேசாத, பேசாம இரு.
அந்த கதை தான் நானும் இப்போ அதை தான் சொல்கிறேன். ஒருத்தனை வந்து தேவையில்லாமல் வந்து நீ கிண்டல் கேலி பண்ணுற, இது எதில் போய் முடியும் தெரியுமா? வேணா, நீ உன் மரியாதையை காப்பாற்றிக்க. மீசை இருக்கிறவெல்லாம் ஆம்பளை கிடையாது, மீசை இல்லாதவெல்லாம் பொம்பளையும் கிடையாது. சரியா? நான் ஆம்பளைங்கிறத நிரூபிப்பேன். உனக்கு அது வச்சாதான் உனக்கு வரும்னா அப்படி ஒரு இது எனக்கு தேவையில்லை. உடனே வந்துடுவாங்க, உனக்கு தான் ஏற்கனவே பைப்புலேயே தண்ணி வரலையே, நீ மீசையை வச்சா என்ன வைக்காட்டினா என்ன, நீ இனிமே வயசுக்கு வந்தா என்ன வரலனா என்ன கேட்பாங்க என்னைய பார்த்து நல்லா நாக்க புடுங்குற மாதிரி. டேய் நான் ஒன்று சொல்லவா, ஆம்பளைங்கிறது அந்த இதில் பெண்கள்கிட்ட போய் நான் படுத்து தான் வீரத்தை காட்டுவேங்கிறதுல கிடையாது ஆம்பளைத்தனம். தான் ஒரு ஆண்மகனாக நடக்கிறது. அவன் நம்மளை வந்து ஒரு நியாயம் இல்லாத விஷயத்தை நியாயப்படுத்தி பேசினா அப்பெல்லாம் கிடையாது. இதுதான் உலகம், இப்படித்தான் நான் வாழ்வேன்னு வாழ்ந்து காட்டுறேன் பத்தியா, அவன் தான் ஆம்பளை. அப்படி பார்க்கும்போது நான் ஆம்பளையாக தான் இப்போ வரைக்கும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இவ சொல்றதுக்காக அகத்தின் அழகு, அதாவது உடல் ரீதியாக முகத்தில் அழகா இருந்தா தான் எத்தனையோ பேர் நான் சொல்கிறது தப்பாக இருக்கா எடுத்துக்கிறாத, ரைட்டா? ரொம்ப கஷ்டப்படுறவங்க, பார்க்குறதுக்கே அழகில்லாத இருக்கிறவங்க கூட கூட எவ்வளோ பேர் குடும்பம் நடத்துகிறாங்க. ஏதோ கட்டி வச்சிட்டாங்கங்கிறதுக்காக கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிறதுக்காக குடும்பம் நடத்துகிறாங்க. எனக்கு என்ன குறைச்சல்? நான் ஒரு ஆண் அழகன். என் கூட உனக்கு வந்து இந்த மீசை இருந்தால் தான் நீ வந்து எல்லாம் வருவியா? இது உனக்கே அசிங்கமா இல்லையா? உனக்கு சொல்கிறதுக்கு நான் கூசலையா? நான் கேட்குறேன். என்னமோ போ, எனக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெஞ்சு வலி இருக்குது, பிரச்சனை பல பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு நான் மெதுவாக கூட உங்ககிட்ட வர்றேன். நேற்று தான் உட்காந்து லைவில் என்ன சொன்னேன், தனியாக 10க்கு 10 ரூமில் என்ன பேசணும் ரெண்டு பேரும்
அதையும் சொல்லிடு.
சொல்லு.
சொல்லு.
உனக்கு அது வேலை செஞ்சாதான் உன்னை வந்து உன் கூட நான் இருப்பேன்னு கிடையாது. என்னை எதுக்கு நீ இலுப்பூருக்கு பேக் பண்ணி அனுப்ப பார்க்குற? நான் தான் சொன்னேங்க, நீ வேணாப்பா, உன் இளமைக்கும் உன்னுடைய ஹீமோகுளோபினுக்கும் ஹார்மோனுக்கும் நீ யாரையாவது புதுசாக கூட பார்த்துக்க. என்னால் வந்து இனிமேல் வந்து பழைய மாதிரி, ஏன்னா அடிக்கடி நெஞ்சு வலி வருது, உனக்கு வந்து திருப்தியாக இருக்க முடியுமா இல்லையான்னு தெரியலை. நீ வேணா போய்க்கப்பா, உங்கள் அம்மா ஊர் பக்கமே கூட போய் வீடை பார்த்து அங்கே போய் உங்கள் சொந்த பந்தம் எல்லாம் இருக்குது, அவங்க கூட இருந்தாலாவது உனக்கு மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும்னு சொன்னதுக்கு, அப்போல்லாம் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், உன் சாகிற வரைக்கும் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட நேற்று சத்தியம் பண்ணியிருக்கா. அதைத்தான் அவள் வந்து சொன்னா, ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதே மாதிரி நானும் அவகிட்ட ஒரு விஷயம் சத்தியம் பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் என் உயிர் போகிறதா இருந்தாலும் ஓமடியில தான் உயிர் போகும் அப்படின்னு சொல்லி நானும் ஒரு சத்தியம் பண்ணியிருக்கேன். நான் கூட சில நேரங்கள் சுமி கூட போய், சரி நம்ம கடைசி காலத்தில் நம்ம பிள்ளை இருக்கேன், நம்ம பொண்டாட்டி இருக்குது, பேரன் இருக்கேன், அங்கே தான் நம்ம உயிர் போகணும் வைக்கணும்னு சொல்லலாம் ஒரு பிளான் போட்டேன். ஆனால் அவங்களுடைய செயல்பாடுகளும் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸும் ஒன்றும் சுத்தப்படலை. அதனால் இருக்கிற இடத்துல சிறப்பாக வாழ்ந்துக்கிறோம்னு சொல்லி இவ கூடயே நான் வந்து முழு காலத்தையும் கழிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு உண்டான ப்ராமிஸையும் நான் பண்ணியிருக்கேன். இது எத்தனை நாளைக்கு நிலைக்கும் அப்படின்னு தெரியாது. கேட்டால் இவ என்ன தெரியுமா சொல்கிறா, உங்கள் அம்மா மேலேயே நீ பொய் சத்தியம் பண்ணவன், யூடியூப் விட்டு வரமாட்டேன்னு சொல்லி சொன்னேன். இந்த சொல்லிவிட்டு நேற்று சாயங்காலமே லைவ் வந்துட்டு இந்த காலைல வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க, உன்னை எதில் நம்புறதுண்டா. நான் என்ன சொன்னேன், யூடியூப்புக்கு வரமாட்டேன்னு சொன்னேன். எப்போ வரமாட்டேன்னு சொல்லி உன்கிட்ட சொன்னேனா? இல்லை மக்கள்கிட்ட சொன்னேனா?
இது கூட சொந்தமா யோசிக்க மாட்டேன்.
என்ன அது? அதையும் சிக்காவோட அண்ணங்கிறவன் சொன்னானா, மா அப்பா தம்பி என்னைய சொன்னான் அவன், நீ வந்து யூடியூப்புக்கு வரமாட்டேன்.
யோ, நீ உசுர கூட விடுன்னு சொல்லுவா, விட்டுருவ. ஆனா இந்த யூடியூப்பை விட்டுட்டு வான்னு சொன்னா நீ வரமாட்ட. எனக்கு தெரியாதா?
இப்பயும் நான் பந்தயம் கட்டுறேன், 5000 பேர் இந்த லைவ்ல இந்த 8 நிமிஷம் வீடியோவில் கமாண்டு போட்டாங்கன்னா நீ வராத, நீ யூடியூப் போன்னு போட்டாங்கன்னா
நானு போடுவாங்க. எப்படி மேல காட்டுறது கம்மியா தான் காட்ட, 600 700ன்னு. ஆனா கமாண்டுக்குள்ள போய் பாரு, அதுல லைக் பண்ணிருக்காங்க ஒவ்வொருத்தனும் 300 400 500 கணக்கு பண்ணாலே 5000 வந்துருது.
அப்படி போடக்கூடாது.
அப்புறம்
நேற்று நைட்டு 10 மணி லைவ்ல சொன்ன அதே விஷயத்தை தான் திருப்பி சொல்கிறேன். 5000 வேணாம்டா, 2000 கமெண்ட். 2000 கமெண்டில் நீ வராதன்னு சொல்லி நீ 1990 பேர் போட்டுட்டு 10 பேர் அண்ணே நீங்கள் யூடியூப் விட்டு போகாதீங்கன்னு போட்டாலும் நான் இருப்பேன். நீங்கள் தோத்ததா அர்த்தம். கமாண்டு போட்ட எல்லாரும் தோத்ததா அர்த்தம்.
அப்ப அவங்க தோத்தாங்கன்னா அவங்கள என்ன சொல்லுவேன்? உன்னைய தோத்தா மீசை எடுக்க சொல்றாங்க, அவங்க தோத்தா
யாரு அவங்க தோத்தாங்கன்னா என்ன பண்ணுறது? அதை மீடியா கேம்கிட்ட தான் கேட்கணும். இல்லைன்னா பரலோகம் எவன்ட்டையாவது சாயங்காலம் வரட்டும் கேட்போம். நான் என்ன பண்ணேன்? எனக்கு சரி நீயே சொல்லு.
ஏதாவது பண்றாங்க.
இப்போ நான் தோத்துட்டேன்னா மீசி எடுக்கிறேன், மொட்டை அடிக்கிறேங்கிறேன். அவங்க தோத்துட்டாங்கன்னா என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்?
எனக்கு தெரியல, நீயே சொல்லு. நீதான் பெரிய அறிவாளி, ஆம்பளை சிங்கமாச்ச, நீயே சொல்லு. எனக்கு என்ன தெரியும் பூ முட்டைக்கு?
என்னது ஒரு தண்டனை கொடுக்கறது என்னங்கிறத வந்து டிஸ்கஸ்.
நான் படிக்காத
இப்போ லைவாக இருந்தால் நானே கேட்டுருவேன். இது 8 நிமிஷம் வீடியோ, இதில் எப்படி பேசுறது?
4 நாளைக்கு அவன் லைவ் வர மாட்டேன்னு சொல்றேன். அதான் பனிஷ்மெண்ட் அவங்க.
4 நாளைக்கா? இதுக்காகவே போடுவாங்க. நீ 4 நாள் இல்லை, நீ 40 நாளைக்கு கூட வராதடா, உங்களை யாரா உன்னை நாங்கள் கூப்பிட்டோம் பாய்ங்க. அதனால் அது இல்லை, வேற ஏதாவது ஒன்று ஒரு இது கொடு பனிஷ்மெண்ட்டு.
மணி 10 நாளைக்கு
உனக்கே பத்தரையானா என்ன, நொத்தரையானா உனக்கு என்ன? நீ உட்காந்து காலையில் 1 மணி நேரம் வீடியோ எடுத்தில்ல, நான் ஏதாவது சொன்னேனா? எதா இருந்தாலும் பேசுனா முழுசா பேசி முடிக்கணும். சரி, அதை நீங்களே கமெண்ட்ல போடுங்கடா. இப்போ நான் தோத்துட்டா மொட்டை அடிச்சுக்கிறேன்டா, நீங்க தோத்துட்டீங்கன்னா என்ன உங்களுக்கு தண்டனை என்னடா கொடுக்கலாம்?
ஏய் மொட்டை அடிக்கிறேன் நேத்து கடை தான் வச்சிருக்கேன்னு சொன்னேன்.
என் தங்கச்சிங்க
உடனே தோத்துட்டா மொட்டை அடிக்கிறேன்னு இதையும் அதில் கொண்டே சேர்த்துருவேன். நீ எப்பேற்பட்ட கிரிமினல் பையன்.
இவ அவங்க சொல்லுவாங்களோ இல்லையே, நீயே சொல்லுவ போல.
நான் அதான் சொல்லிட்டேன்ல, நீ நேத்து கடை வச்சிருக்கேன்னு நீ எப்போ சொல்லிட்ட.
என்ன சொல்ற?
நான் வந்து அப்படியே நான் நேத்து
நேத்திக்கடை மொட்டை வேற, அதுக்கு இன்னொரு மொட்டை கூட அடிப்பேன், ரெண்டாவது மொட்டை முடி வளர்ந்ததுக்கு அப்புறம். இந்த மொட்டை
மொட்டை அடிக்காம நீ விட மாட்டா உனக்கு எதுக்கு தேவை பண்ற?
நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்க. நல்லா அங்க வர, நான் கழுவுற மீன்லயும் நழுவுற மீன் நல்லா தெரிஞ்சுக்க.
யாரு நீதான் கலவு மேல
2000 கமாண்டு வரணும். 2000த்துல 1990 கமெண்ட் என்னை வெளியே போன்னு சொன்னாலும் ஒரு 10 கமெண்ட் அண்ணே போகாதீங்கன்னு சொன்னா அவங்க தோத்துட்டாங்க. எவனுமே ஒரு கமெண்ட் கூட இப்ப இருக்கக்கூடாது. குட் கமெண்ட் எல்லாமே பேடு கமெண்டா இருக்கணும். இதுக்கு சம்மதமா?
பேச்சே வரமாட்டேங்குது.
என்னது
உன் மீசதான் கண்ணுக்கு முன்னாடி வருது.
இதுக்கு என்ன பண்ண முடியும்? இதாண்டா அழகு. நான் அப்பயும் சொல்றேன் இப்பயும் சொல்றேன், நான் வந்து மீசை இல்லாத அரவிந்த் சாமி.
போடா. ஏய் வேணாண்டா, உலகார சாமியா நான் மாறிடுவேன்.
சரி, ஏதோ
மரியாதையா இருந்துக்க. உசுறு தப்பணும்னா வாயை மூடிக்க.
அலைகள் வருது கார்த்திக்கு நான்.
யாரு வேண்டாம், தூக்கி கொண்டே கடற்கரையில வச்சு அமுக்கி.
சரி நண்பர்களே, சேலஞ்சை நான் அக்செப்ட் பண்ணுறேன். இப்போ ஆரம்பத்தில் சொன்னதுதான், மீசையை வந்து எடுத்தது போதுமா இல்லை முழுக்க சிரைக்கவா 6 மணி லைவில்? இப்போ இந்த வீடியோவில் கமெண்டில் போடுங்க. இல்லை இது போங்காட்டம்னு போடுங்க. சாயங்காலம் 6 மணிக்கு முழுக்க மலிச்சிட்டு உங்கள் முன்னால் வந்து உட்காடுறேன். ஓகேவா? கமாண்டுக்காக காத்திருக்கேன். 2 மணிக்கு எதிர்பாருங்கள். Bye, I love you.